Welcome to Wrestling Crazy. நான் உங்கள் ஆனந்த். இந்த வீடியோவில் இப்போ நடந்து முடிஞ்ச ஃப்ரைடே நைட் ஸ்மாக் டவுனில் Roman Reigns, Seth Rollins, CM punk, பால் ஹேமன் என்ன பேசுனாங்க அப்படின்றத அப்படியே நம்ம தமிழில் பார்க்க போகிறோம்.
Good God Almighty! He is broken in half!
Curtis உள்ளே வராரு. இங்கே சேரை போட்டாச்சு. ஸோ இந்த இடத்துல டேபிள் இருக்குது. ஸோ லண்டன் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரெசில்மேனியாவில் ஒரு கிரேட்டஸ்ட் ட்ரிபிள் த்ரெட் மேட்ச் பார்க்க போகிறோம் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த இடத்துல அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஒவ்வொருத்தவங்களையா கூப்பிட்றாரு. ஃபைனலி Roman Reigns உள்ளே வராரு. உள்ளே வந்த உடனே லண்டன் இக்னாலேஜ் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல உடனே அந்த இடத்துல ரோமன் Roman Reigns Roman Roman ரெயின்ஸ்னு பாட்டு பாடுறாங்க. ஸோ உண்மையிலே செமையாக பாடுறீங்க அப்படின்ற மாதிரி பால் ஹேமனி அந்த பாட்டு பாட சொல்கிறாரு. உடனே அந்த இடத்துல செத் ராலன்ஸ் உள்ளே வருவார். உள்ளே வந்த உடனே ஸோ ஏன் மியூசிக் எவ்வளோ சத்தமாக கேட்குறான் பத்தியா அப்படின்ற மாதிரி ஸோ மைக் எடுத்துகிட்டு போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பால் ஹேமன்ட்ட ஏன் மியூசிக்கும் பாடுறா அப்படின்னு சொல்ல அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரோமன் ரிங்ஸுக்கு செத்துக்கு முட்டிக்கிற மாதிரி ஒரு செக்மெண்ட்டை காமிக்கிறாங்க. ஃபைனலி அவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா பேசுகிறாங்க. ஃபர்ஸ்ட் ரோமன் ரிங் சைன் போட்டுறாரு. உடனே வந்து பார்த்தீங்கன்னா செத் ராலன்ஸ் வராரு. வந்த உடனே 12 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம இதே மாதிரி தான் ஒரு ஹெலிகாப்டரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்தோம் அப்படின்ற மாதிரி பயங்கரமாக பேச அவங்க ரெண்டு பேருக்கும் நடக்கிற அந்த ரைவல்ரியை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா பேசுகிறாரு. ஃபைனலி அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா செத் ராலன்ஸுக்கு கான்ட்ராக்ட் சைன் பண்ண உடனே CM punk உள்ள வராரு. உள்ளே வந்த உடனே CM punk எப்பவும் போல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொமோ கட் பண்ணுறாரு. உள்ளே போகிறாரு. அந்த கான்ட்ராக்ட் பேப்பரை எடுத்து முழிச்சு முழிச்சு பார்க்குறாரு. Roman Reigns பால் ஹேமன் அதில் என்ன போட்டிருக்கு நீயே போய் சொல்லு அப்படின்னு சொல்ல அந்த இடத்துல பால் ஹேமன் ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா CM punk உன்னோட ஆசை நிறைவேற போகுது. ஸோ ரெசில்மேனியா மெயின் ஈவெண்ட்டை நீ மாற போகிற அப்படின்ற மாதிரி. ஸோ ஃபைனலி இத்தனை வருஷம் கழிச்சு ரெசில்மேனியா நீ மெயின் ஈவெண்ட் மேட்ச் பண்ண போகிற அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ உடனே அந்த இடத்துல செத் ராலன்ஸ் நீ மெயின் ஈவெண்ட்டுக்கெல்லாம் ஒர்த்தே இல்லடா அப்படின்ற மாதிரி பயங்கரமாக CM பங்கை கலாய்க்க. ஸோ அந்த இடத்துல ரோமன் ரிங்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா டேய் நான் தாண்டா மெயின் ஈவெண்ட், என் கூட நீங்கள் மோதுறதுனால தான் உங்களுக்கு மெயின் ஈவெண்ட் மேட்ச் கிடச்சிருக்கு அப்படின்னு அவர் சொல்ல உடனே CM punk வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எமோஷனல் ஆகி அவர் வந்து பார்த்தீங்கன்னா யோ ட்ரைபல் சீஃப் நீங்கள் தான் பெரிய ஆள் அப்படி இப்படின்னு பேசிட்டு ஃபைனலி பிக் டாக் அப்படின்றதையும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு. டேய் ஒன்றை நான் WWE கூட்டு வந்ததே நான் தான்டா, ஒன்னால் எனக்கு மெயின் ஈவெண்ட் கிடைக்குதா அப்படின்ற மாதிரி பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா ரோமன் ரிங்ஸை கலாச்சிட்டு அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா CM punk contract பேப்பரில் சைன் பண்ணுறாரு. சைன் பண்ண உடனே செத் ராலன்ஸ் கத்துறாரு, டேய் இதுக்கெல்லாம் டிசர்வோட ஆளே கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. ஃபைனலி CM punk ரெசில்மேனியாவில் மெயின் ஈவெண்ட்டில் நான் உங்களை சந்திக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு பயங்கரமான செலிப்ரேஷனோட CM punk இந்த வாரம் ஃப்ரைடே நைட் ஸ்மாக் டவுனை முடிக்கிறாரு.